கோவையில் தென்கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலைக்கோயில் பிரசித்தி பெற்றது. 7 மலைகளை தாண்டி சுயம்பு வடிவில் இருக்கும் சிவலிங்கத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். கடந்த பிப்ரவரி முதல் மே மாதம் வரை பக்தர்கள் மலையேற வனத்துறை அனுமதி வழங்கியது. அதைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் மலையேற்றம் சென்ற வண்ணம் உள்ளனர். வெள்ளியங்கிரி மலையேறிய ஹைதராபாத்தை சேர்ந்த சுப்பாராவ் நான்காவது மலையில் ஏறிக்கொண்டிருந்த போது திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அதேபோல் சேலத்தைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவரும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு முதலாவது மலைப்பாதையில் உயிரிழந்தார். வனத்துறையினர் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உதவியுடன் உடல்களை மீட்டு மலை அடிவாரத்திற்கு எடுத்து வந்தனர். உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இன்று அதிகாலை 4 மணியளவில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பாண்டியன் இரண்டாவது மலை அருகே வழுக்குப்பாறை பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. சுமை தூக்கும் தொழிலாளர்களுடன் அங்கு சென்றபோது பாண்டியன் உயிரிழந்து கிடந்தார். அவரது உடலை மீட்டு அடிவாரம் கொண்டு வந்தனர். ஆலாந்துறை போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். வெள்ளியங்கிரி மலையேற்றத்தின் போது அடுத்தடுத்து 3 பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மலையேற்ற பாதையில் முதலுதவி சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுவை அமைக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தினர்.